மாதா தொலைக்காட்சியில் இறையும் இயற்கையும் நிகழ்ச்சியை பார்க்க வந்திருக்கின்ற அன்பு நெஞ்சங்களுக்கு எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற வாரங்களில் இறையும் இயற்கையும் நிகழ்ச்சியிலே பச்சை பசேல் என்று இடங்களை பார்த்திருப்பீர்கள், அழகான இடங்களை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு பின்னால் காய்ந்து போன மலையை பார்க்கிறீர்கள், பாலை நிலத்தை பார்க்கிறீர்கள். இந்த பாலை நிலத்தை பற்றித்தான் நான் உங்களுக்கு இன்றைய தினம் சொல்ல போகிறேன். இந்த பூமியின் மேற்பரப்பிலே ஆறு சதவிகிதம் பாலைவனமாக இருக்கிறது. பாலைவனத்தில் வெயில் அதிகம், துன்பம் அதிகம். பாலைவனத்தில் உயிர்கள் மிகவும் குறைவு. ஒதுக்கப்பட்ட நிலம் என்று சொல்லலாம். அந்த ஒதுக்கப்பட்ட நிலத்தை தான் இறைவன் அதிகமாக நேசிக்கிறார். எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களை இறைவன் நேசிக்கிறாரோ, எப்படி அவர்களுக்கு விடுதலை வாழ்வு கொடுக்கிறாரோ, அதை போல ஒடுக்கப்பட்ட நிலத்துக்கும் அவர் ஆறுதலாக இருக்கின்றார். இந்த தவக்காலம் பாலைவன ஆன்மீக காலம். இறைவன் பாலைவனத்துக்கு செல்லுகிறார். நாற்பது நாட்கள் அங்கு அவர் நோன்பு இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பாலை நிலம்தான் ஆன்மீகத்தை அதிகமாக நமக்கு கொடுக்க முடியும், அனுபவிக்க முடியும். புத்தகத்தில் படிக்காத பாடங்கள் குருவானவர்கள், பெரிய பெரிய மத போதகர்கள் நமக்கு எடுத்து சொல்லி தர முடியாத பாடங்கள் இந்த பாலைவனத்தில் தான் அரங்கேறுகின்றன. ஒடுக்கப்பட்ட மனிதர் பாலைவனத்து மகன். ஈசாக்கு, யாக்கோபு, யோசப் அனைவருமே பாலைவனத்து மக்கள். இஸ்ராயல் இனம் பாலைவனத்து இனம். பாலைவனத்திலே இறைவன் அவர்களை அழைத்துச் செல்கிறார். எகிப்திய அனுபவம் பாலைவனம், பாபிலோனிய அனுபவம் பாலைவனம். நாற்பது ஆண்டுகள் இஸ்ராயேல் மக்களை பாலைவனத்தில் வைத்து பள்ளிக்கூட பாடத்தை சொல்லித் தருகிறார். அந்த நாற்பது ஆண்டுகளிலே இஸ்ராயேல் மக்கள் இறைவனுடைய திட்டத்தை கண்டுபிடித்தார்கள். பத்து கற்பனைகள் வழங்கியது பாலைவனம். இறைவனுடைய அன்பு பரிமாற்றம் பாலைவனத்தில் தான் அரங்கேறி இருக்கின்றது. இயேசுநாதர் பாலைவனத்தில் தான் தெரிந்து கொண்டார். பாலைவனத்து மகன் இயேசுநாதர். பாலைவன ஆன்மீகம் விவிலியத்திலே சிறப்பாக பேசப்பட்டிருக்கிறது. நமது இந்திய கலாச்சாரத்திலே மகாபாரதம், பாண்டவர்கள், ராமர் ராமாயணத்தில் பாலைவனத்துக்கு சென்ற பின்னால் தான் அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பாலைவனத்தில் தான் அவர்களுக்கு ஞானம் பிறந்தது. எல்லா ஞானமும் இயற்கையிடமிருந்து தான் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். மனிதனிடமிருந்து இயற்கை கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுமே கிடையாது, கிடையாது. No. Only we learn from creation. Mahavir, Buddha, Muhammad எல்லாரும் பாலைவனத்து மக்கள். பாலைவனத்திற்கு சென்று தான் ஞானம் பெற்றார்கள். பாலைவனத்தில் தான் அவர்களுக்கு இறை வார்த்தைகள் எடுத்துச் சொல்லப்பட்டன. இந்த பாலை ஆன்மீகத்தை நாம் இந்த தபசு காலத்தில் கொண்டாடுகிறோம். இறைவன் நம்மளையும் அழைக்கின்றார். நாற்பது நாட்கள் பாலைவன அனுபவத்திற்காக நாம் செல்வோமா? நமது முன்னோர்கள் நமது நிலத்தை ஐந்திணை வாழ்வியலாக பிரித்து பார்த்தார்கள். மலையும் மலையை சார்ந்த இடமும் குறிஞ்சி என்று அழைத்தார்கள். குறிஞ்சி நிலத்து மக்கள் வேட்டையாடி வாழ்பவர்கள், கிழங்குகளை தோண்டி வாழ்கிறவர்கள். அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை வேட்டையாடுவதும் கிழங்குகளை தேடுவதுமாக அலைந்து கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே இறைவனை தேடுவது எப்படி சாத்தியமாகும்? காடும் காடை சார்ந்த இடமும் முல்லை என்று பிரித்து பார்த்தார்கள். முல்லை நிலத்து மக்கள் வேட்டையாடி வாழ்கிறவர்கள், அதோடு கால்நடைகளை வளர்ப்பவர்கள். அவர்களுக்கும் காலையிலிருந்து மாலை வரை அவர்கள் தொழில் செய்து கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே இறைவனை தேடுவது எப்படி? வயலும் வயலை சார்ந்த இடமும் மருதம் என்று அழைத்தார்கள். நாம் எல்லாம் விவசாயிகள், மருத நிலத்து மக்கள். விவசாயம் செய்வதற்கு நேரம் தேவைப்படுகிறது. அதோடு கால்நடைகளை பராமரிப்பதும் நமக்கு நேரம் தேவைப்படுகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே கடவுளை தேடுகின்ற நேரம் அதிகமாக நமக்கு கிடைப்பதில்லை. நெய்தல் கடலும் கடலை சார்ந்த இடமும் மீன் பிடித்து வாழ்கிறவர்கள் காலையில் எழுந்து மீன் பிடிக்க போவார்கள். ஒரு சில வேளைகளிலே மூன்று நாட்கள் கூட கரை திரும்ப மாட்டார்கள். இப்பேற்பட்ட சூழலிலே கடவுளை தேடுவது எப்படி சாத்தியமாகும்? கடைசியாக நாம் பார்க்க போவது பாலை நிலம், டெசர்ட் எக்ஸ்பீரியன்ஸ். பாலைவனத்தில் உணவு அதிகமாக கிடையாது, நீரும் கிடையாது, வெயில் அதிகம். மனிதன் அந்த வெயிலில் நடக்க முடியாது, அவன் வாழ்வதே கடினம் பாலைவனத்தில். ஆகவே நிறைய நேரம் அவனுக்கு மரத்தின் அடியிலே அமர்ந்து கொண்டு, மரங்கள் இருந்தால், இல்லை என்றால் ஒரு சிறிய சிறிய குற்று செடிகள் அடியிலே அமர்ந்து கொண்டு அவன் இறைவனை பற்றி யோசனை செய்து கொண்டிருப்பான். சோ பாலைவனத்து நிலத்திலே நமக்கு உண்மையாகவே கடவுளை பற்றி அதிகமாக அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, அனுபவம் பெற வாய்ப்பு இருக்கின்றது. இப்பேற்பட்ட பாலைவன அனுபவத்தில் கடைசியாக மனிதன் இறைவனையே தேடுகிறான். இரண்டாவது சேஞ்ச், மாற்றம். இந்த நிலத்தில் நேற்று பார்த்தது போல இன்றைய தினம் தென்படாது, மாறிவிட்டிருக்கும். காலையில் பார்த்த நிலம் மாலையிலே வேறு மாறியிருக்கும். சாண்ட் டியூன்ஸ் என்று சொல்வார்கள். காற்றடிக்கின்ற பொழுது மணல் மேடு ஒரு வகையாக இருக்கும். சில மணி நேரம் கழித்து வந்து பார்த்தால் அந்த மணல் மேடு வேறு விதமாக புலப்படும். Constant change. நமது வாழ்விலே மாற்றங்கள் நமக்கு தேவை என்பத பாடத்தை நமக்கு மிக அழகாக பாலைவன அனுபவம் சொல்லிக் கொடுக்கிறது. மூன்றாவது சைலன்ஸ். சைலன்ஸ், மௌனம். பாலைவனத்து ஆன்மீகம் மௌன ஆன்மீகம். வாழ்க்கையிலே பல கேள்விகளுக்கு நான் பதில் கண்டுபிடிக்காமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். பல குருவானவர்கள், பல சுவாமிமார்கள் நமக்கு வழியை காட்ட முடியாமல் தத்தளிப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் மௌனத்திலே எல்லா பதில்களும் புலப்படும். மரியாள், மாதா டிவியிலே நாம் பேசுகின்ற மரியாள் மௌன ஆன்மீகத்தை தெரிந்து கொண்டாள். ஆகட்டும் என்பதே ஒரு மௌன ஆன்மீகம். இயேசுநாதர் மௌன ஆன்மீகத்தை கொண்டாடுகின்றார். மார்த்தா மரியாள் அந்த கதையிலே நாம் பார்க்கின்றோம். மரியாளை சொல்லுகிறார், மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அதாவது மௌனமாக இறைவனுடைய பாதத்திலே அமர்ந்து கொண்டு இறைவன் பேசுவதை கேட்டுக் கொண்டிருக்கிறாள். மௌன ஆன்மீகம் பாலைவனத்தில் தான் நமக்கு கிடைக்கின்றது. நான்காவது பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு அரங்கேறுகின்ற அரங்கு தான் பாலைவனம். ஒவ்வொரு நாளும் அங்கே பிறப்பு நிகழ்கிறது, இறப்பு அதிகமாக நிகழ்கிறது, மீண்டும் உயிர்கள் பிறப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் சாவை பற்றி ஒத்துக்கொள்வது கிடையாது. கடினமான விஷயம், முக்கியமாக சஃபரிங்.
கஷ்டங்கள் வாழ்க்கையில வேண்டாம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் பாலைவன அனுபவத்திலே கஷ்டங்கள் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாலைவனத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உயிர்கள், எனக்கு முன்னால் எத்தனையோ எறும்புகள், எத்தனையோ பூச்சிகள், எத்தனையோ பாம்புகள், தேள்கள் எல்லாமே இந்த கடினமான ஒரு நிலத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பாலைநிலம் நமக்கு பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு இந்த மூன்று கருத்துக்களையும் தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றது. கடைசியாக ரெசிலியன்சி. ரெசிலியன்சி என்று சொன்னால் நாம் ஒரு வாரம் ஜுரத்தில் இருக்கிறோம், அடுத்த வாரம் ஜுரத்திலிருந்து நாம் விடுதலை அடைகிறோம். ரெசிலியன்சி, மீண்டும் நாம் வீறு கொண்டு எழுகின்றோம். இந்த நிலத்தை பாருங்கள், இங்கு எதுவுமே விளையக்கூடாது உண்மையா பார்த்தா. ஆனா பாருங்க, அங்கங்க லைஃப், சின்ன சின்ன செடிகள். பாலைவனத்தில் பெரிய மரங்களை நாம் பார்க்க முடியாது, குறு குறு மரங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த பாலைவனத்தில் நீரில்லை, உணவில்லை, இருந்தாலும் உயிர்கள் ஏராளமாக இருக்கின்றது. பாலைவனம் என்ன சொல்லுகிறது என்றால், உயிர்ப்பு மோர் பவர்ஃபுல் தேன் டெத். இறப்பை விட வாழ்க்கை அல்லது உயிர்தான் பலம் கொண்டது என்கின்ற ஒரு கருத்தை சிறப்பாக நாம் பாலைவன அனுபவத்தில் நாம் பார்க்கிறோம். அவர் பசியுற்ற நேரத்திலே சாத்தான் அவரிடம் வந்து சோதிக்கிறான். சாத்தான் ஆண்டவராக இயேசுவை பார்த்து, இந்த கற்களை அப்பமாக மாற்றுங்கள், இந்த கற்களை நீங்கள் உண்ணலாம், ரொட்டி செய்து உண்ணலாம் என்கின்ற சோதனையை இயேசுநாதருக்கு தருகிறார். ஆனால் இயேசுநாதர் சொல்லுகிறார், மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுளுடைய வாயினின்று வருகின்ற ஒவ்வொரு சொல்லாலும் உயிர் வாழ்கிறான் என்று சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராக இயேசு இந்த கற்களை அப்பமாக மாற்றி இருக்க முடியும், ஆனால் முடியாது என்று நிராகரிக்கிறார். அந்த கற்கள் விலைப்பொருள் அல்ல, மறைப்பொருள். மறைப்பொருள். இந்த கற்கள் வியாபார பொருட்களுக்காக அவர் உருவாக்கவில்லை. இந்த கற்கள் இந்த இயற்கையை சமநிலையில் வைத்துக் கொள்ள உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் இந்த கற்களை வைத்து நாம் கோயில் கட்டுகிறோம், ரோடு போடுகிறோம். இந்த கற்களை ஒரு விலை பொருளாக நாம் மாற்றிவிட்டோம், ஜெல்லியாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கற்களுடைய பணி மனிதனுக்கு வீடு கட்ட உதவ வேண்டும். அந்த பணியா நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கற்களுடைய பணி வேறு பணி. அது என்ன பணி என்றால், இந்த கற்கள் தான் ஆவிப்போக்கு, எவாபரேஷன் என்று சொல்லுவார்கள். அந்த எவாபரேஷனை தூண்டுவதே இந்த கற்கள் தான். இந்த சூடான காற்று மேலே போகிறது, அடர்த்தியான கடல் காற்று உள்ளே நிலத்திற்கு வருகிறது. இரண்டும் ஒன்று சேர்ந்து மழை மேகமாக மாறி மழை பொழிகின்றது. இதைத்தான் செய்ய இந்த கற்களை இறைவன் படைத்திருக்கிறார். எனவே இந்த கற்களை நாம் எடுத்து விட்டோம், சிதைத்து விட்டோம். இப்பொழுது அந்த ஆவிப்போக்கு, அதாவது எவாபரேஷன் ரேட் குறைந்து விட்டது, குறைந்து விட்டது. ஏனென்றால் கற்களை நாம் மாற்றி வீட்டில் வைத்து விட்டோம். ஆவிப்போக்கு அங்கு அதற்கு கிடைக்கவில்லை, மேகம் செய்ய முடியவில்லை, மழை பெய்யவில்லை. இன்றைய தினம் நமது இந்தியாவில், முக்கியமாக தமிழகத்தில் மழை பெய்யாதது இந்த கற்களை நாம் அழித்தது தான். இந்த கற்கள் உண்மையாகவே இறைவனுக்கு பிடித்த கற்கள். பல நேரத்தில் கற்களை பற்றி பேசுவார். You are rock, on this rock I build my church. விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலே கடவுள் நீர் எனது கல்லாக இருக்கின்றீர், அரணாக இருக்கின்றீர். இயேசுநாதர் அந்த கற்களை பார்க்கின்ற பொழுது அவருடைய ஆன்மீகம் சிறப்படைகின்றது, வலுவடைகின்றது. நமது இந்திய கலாச்சாரத்திலே கற்களுக்கு மிகவும் முக்கியத்துவத்தை கொடுத்து வைத்திருக்கிறார்கள் நமது சான்றோர், நமது முன்னோர்கள். அதில் அழகான கடவுளை உருவாக்கி கோவிலில் வைத்து அதை கும்பிடுகிறார்கள். எவ்வளவு ஒரு அழகான ஆன்மீகத்தை பார்த்தீர்களா? அந்த கற்கள் ஒரு பீயிங், ஒரு பீயிங், அது கமாடிட்டி அல்ல. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், இந்த கல்லிலும் கடவுள் இருக்கின்றார். இந்த தபசு காலத்திலே அன்பிற்குரியவர்களே, தயவு செய்து நீங்கள் கற்களை பாருங்கள். ஏனென்றால் நாற்பது நாட்கள் ஆண்டவராக இயேசு கற்களை பார்த்தார், அதன் மீது அமர்ந்தார், அதன் மீது அமர்ந்தார், அதை தொட்டார், அதை பற்றி யோசித்தார். சிறப்பான ஒரு பார்வை இந்த இயற்கை மேல் அவர் காட்டினார். இந்த முக்கியமாக கற்கள் மேல் காட்டினார். கற்கள் மேல் அவர் இரக்கம் காட்டினார். அதனால்தான் அந்த கற்களை விலைப்பொருளாக, அப்பமாக அவர் மாற்றவில்லை. மாறாக அவர்கள் ஏதோ ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த இயற்கையை பாதுகாக்க, மழையை உருவாக்க, மேகத்தை உருவாக்க என்பதை அவர் புரிந்து கொண்டு இயற்கைக்கு மரியாதை கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த தவக்காலத்தில் கற்களை பாருங்கள். ஆண்டவராக இயேசு பெற்ற அனுபவத்தை கட்டாயம் நீங்கள் பெறுவீர்கள். முதல் சோதனையில் இயேசுநாதர் வெற்றி கண்டார். உடனே சாத்தான் இரண்டாவது சோதனைக்கு அழைத்து செல்லுகின்றது. எருசலேம் கோயிலுக்கு மேலே இயேசுநாதரை கொண்டு போய் அவரிடம் சொல்லுகிறது, நீ இங்கிருந்து குதி, கீழே குதி. சம்மனசானவர்கள் உமது கால் ஒடியாதபடி காப்பாத்துவாங்க என்று சாத்தான் இயேசுவை பார்த்து சோதிக்கின்றது. இயேசு சொல்கிறார், உனது கடவுளாகிய ஆண்டவரை சோதியாமல் இருப்பாயாக என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது என்று பதிலடி கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, கோயில் மேல் கீழே குதிக்கிறது, மேலே பறக்கிறது எல்லாம் மனிதனுக்கு கைவந்த கலை. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, விஞ்ஞானம், விஞ்ஞான தொழில்நுட்பம், அதற்கு நாம் அடிமையாகிவிட்டோம். விஞ்ஞான தொழில்நுட்பத்தின் வழியாக நன்மைகள் கிடைக்கின்றன, இல்லை என்று சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. ஆனால் தீமைகள் தான் அதிகமாக இருக்கின்றன. அணுசக்தி இன்றைய தினம் நன்மை இருக்கலாம், ஆனால் அதனால் அதிகமான தீமைகள் விளைவதை நாம் பார்க்கிறோம். செல்போன் நல்லது நடக்கின்றது, ஆனால் அந்த செல்போனால் எத்தனையோ தேனீக்கள் மறைந்து போகின்றன, பறவைகள் கூடுகளுக்கு திரும்பிச் செல்ல முடியவில்லை. எத்தனையோ வாகனங்களை நாம் வைத்திருக்கின்றோம், உண்மையாக நமக்கு அது பயனை கொடுக்கின்றது, மறுக்க முடியாது. ஆனால் அதில் வருகின்ற புகை இந்த வளிமண்டலத்தை நாசப்படுத்தும். ஆண்டவராகிய இயேசு மூன்றாவது சோதனையிலும் வெற்றி கண்டார். போ அப்பாலே சாத்தானே என்று சாத்தானை பார்த்து விரட்டுகின்றார். இன்றைய தினம் நாமும் பல பேய்களிடம் அகப்பட்டு கொண்டிருக்கின்றோம். முதலாளித்துவம் ஒரு பேய். போ அப்பாலே சாத்தானே என்று நாம் சொல்ல வேண்டும். விஞ்ஞானம், விஞ்ஞான தொழில்நுட்பம் ஒரு பேய் என்று சொல்லலாம். அதையும் நாம் போ அப்பாலே சாத்தானே என்று நாம் சொல்ல வேண்டும். நுகர்வு கலாச்சாரம், பேராசை, இவையெல்லாம் பேய்கள். போ அப்பாலே சாத்தானே என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த மலரை பாருங்கள். இந்த மலருடைய பெயர் என்ன தெரியுமா? பேய் மிரட்டி. ஆமா, பேய் மிரட்டி. சோதனைகளை வெல்ல முடியவென்றால் ஒருவேளை இந்த பூவை நமது வீட்டிலே வைத்துக் கொண்டால் சோதனைகளை நாம் வெல்லலாம். ஸோ தயவுசெய்து நீங்க போய் நர்சரியில் கேட்டு பாருங்க, பேய் மிரட்டி என்று சொல்லக்கூடிய செடி இருக்கின்றதா? இது பாலைவனத்து பூ. பாலைவனத்தில் தான் இது செழிக்கும், நீர் அதிகமாக கொள்ளாது. ஸோ இந்த பூவை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு மூன்று சோதனைகள் மேல் வெற்றி கண்ட ஒரு நிகழ்ச்சி நமது மனதிற்கு வரும். ஆகவே இந்த பூவும் நமது ஆன்மீகத்தில் நாம் இணைத்துக் கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, பாலைவனம், அதை பற்றி நாம் அதிகமாக நாம் சிந்தித்தோம். இயேசுநாதருக்கு மிகவும் பிடித்த ஆன்மீகம் பாலை வன ஆன்மீகம், பாலைவன ஆன்மீகம் உண்மையாகவே ஒரு சூழல் உணர்வு மிக்க ஆன்மீகம் என்று சொல்லலாம். ஆகவே ஆண்டவராக இயேசுவை போல் நாமும் இந்த பாலைவன அனுபவத்தில் நாம் திகழ்வோம். மகிழ்ச்சி கட்டாயம் நாம் காணுவோம். பாலைவனத்து ஆன்மீகத்தை பற்றி பேசுகின்ற பொழுது நாம் வாழுகின்ற தமிழ்நாட்டை பற்றி நான் அவசியம் சொல்லியாக வேண்டும். தமிழகம் ஒரு காலத்தில் மருத நிலம், விவசாயிகள் நிறைந்த ஒரு மாகாணம். விவசாயம் அதிகமாக செய்தோம், நெல் சாகுபடி அதிகமாக செய்தோம். ஆனால் மழை இல்லாமல் இப்பொழுது கொஞ்ச வருடத்திற்கு முன்னால் குறிஞ்சி நிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. கற்களும் மணலும் நீர் குறைந்து விட்டது. ஆனால் இப்பொழுது கட்டாயம் நான் சொல்ல வேண்டும், குறிஞ்சி அல்ல, பாலை நிலம். தமிழ்நாடு பாலை நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மழைகள் குறைந்து விட்டன, விளைச்சல் இல்லை, பூமி வெப்பம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. சோ பாலை நிலத்து ஆன்மீகம் நம்மை தேடி வருகிறது. பாலை நிலத்து ஆன்மீகம் தானே இயேசுநாதருடைய ஆன்மீகம். அந்த ஆன்மீகமே தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த பாலை நிலத்து ஆன்மீகத்திலே கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் இதை நாம் ஒரு மறைபொருளாக பார்க்க வேண்டும். இது ஒரு ப்ராப்ளமா பார்க்கக்கூடாது. மறைபொருள், மிஸ்ட்ரி. அப்படி பார்க்கின்ற பொழுதுதான் அதில் ஏதோ ஒன்று இருக்கிறது. இறைவன் நமது நலனுக்காக இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இன்னும் அதிகமாக நமது வாழ்விலே நாம் சிறப்பு அடைவோம். அதுதான் இந்த பாலைவனத்து ஆன்மீகத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம். நமது தமிழகம் பாலைவனம் ஆவதை பற்றி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அழகாக சொல்லி இருக்கிறார். குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் தெரிந்து நல்லியல்பு இழந்து நிலம் நடுக்கு உற்று பாலை என்னும் படிமம் கொள்ளும் என்று எழுதி வைத்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த பாலைவனத்தில் இறைவனை நாம் அனுபவிக்கப் போகிறோம். துன்பம் இருக்கின்ற நிலத்தில் தான் இறைவன் நமக்கு தோன்றுவார். அவர் மிக அருகாமையிலே நமக்கு வருவார். ஆகவே இந்த தவக்காலத்தில் நாம் அனைவரும் பாலை நிலத்து ஆன்மீகத்தை இயேசுநாதரோடு இணைந்து கொண்டு நாம் இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
விண்ணோடும் ஹே மண்ணோடும் ஹே விஞ்ஞானம் விளையாடுதே. உன் முன்னே ஹே என் முன்னே ஹே நம் பூமி பழுதாகுதே. வானம் பூமி ஊனமானால் நானும் நீயும் இல்லை. மலையதையுமே நாடாக்கினோம், நிலமதையுமே வீடாக்கினோம், வானமதையும் ஏடாக்கினோம், கடலதையுமே சூடாக்கினோம். இயற்கையை விஷம் செய்தோம் தோம் தோம்.
மரபியலை பொய்யாக்கினோம், அறிவியலை மெய்யாக்கினோம், இயற்கையினை பயமுறுத்தும் பேயாக்கினோம். மரபியலை பொய்யாக்கினோம், அறிவியலை மெய்யாக்கினோம், இயற்கையினை பயமுறுத்தும் பேயாக்கினோம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிற காடும் உடையது அரண்.
இயற்கையை விஷம் செய்தோம் தோம் தோம்.
இந்நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அனுப்ப வேண்டிய முகவரி: நிகழ்ச்சி மேலாளர், மாதா தொலைக்காட்சி, எண் நூற்று ஐம்பது, லஸ் சர்ச் சாலை, மயிலாப்பூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 நான்கு.